Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி மாட்டுக்கு பில்லு அறுத்துட்ருக்கோங்க. நம்ம அவரை செடியில் நீட்ட நீட்டமாக அருகம்புல் வந்துருந்துச்சுங்க. சரி, அந்த அருகம்புல்லை அறுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ மந்தமாக இருக்குது பாருங்கள். அறுத்தும் பாதி வச்சுருக்கோம். அழகாக இருக்குங்க. மாடு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும் இந்த புல்லு. நம்ம சீம் புல்லு டெய்லியும் போட்டு போட்டு போர் அடித்ததுனால இந்த புல்லு அறுத்து போட்டால் நல்லா சாப்பிடுங்க. பாலுமே நமக்கு ஒரு ஆஃப் லிட்டர் எக்ஸ்ட்ரா தான் கறக்கும். நம்ம இந்த பில்லும் சீம் பில்லும் கலந்து போட்டோம்னா பால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கறக்குங்க. நம்மளால் டெய்லியும் அறுக்க முடியாது, இருந்தாலும் நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்குது அப்படிங்கிறதுனால தான் நம்ம இந்த புல்லு அறுத்தோம். நம்ம எப்பயுமே சீம் புல்லு தான் அறுத்து போடுவோம். நம்ம வீட்டுக்கிட்ட நம்ம தோட்டத்தில் இருந்தால் நாங்கள் அறுப்போம். மற்றபடி மற்ற தோட்டத்தில் போய் நம்ம அறுக்க மாட்டோம். நம்ம தோட்டத்தில் நம்ம அறுத்து போடுவோம். நம்ம தோட்டத்தில் இருந்தால் மிக்சிங்கில் போட்டால் கொஞ்சம் பால் கறக்கும் அப்படிங்கிறதுனால நம்ம மிக்சிங்கில் போடுவோம். இப்போ அறுத்து முடிச்சாச்சுங்க. எடுத்துகிட்டு போய் மாட்டு கொட்டாயில் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாட்டு கொட்டாய்க்கு எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். எல்லாருமே விவசாயத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.